ரஷ்யா உக்ரைன்ல ஃபோக்கஸ் பண்ணும்போதே, அதாவது உக்ரைனை நோக்கி பெரிய அளவுல ஆரம்ப கட்டத்துல ஃபோக்கஸ் பண்ணும்போதே இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி சிரியாவுக்குள்ள தங்களோட வேலைகளை முடிச்சுக்கலான்னு எல்லா பயலுகளும் நினைச்சாங்க. இல்ல துருக்கி படையணியே அனுப்பிச்சிச்சு. ஆனா அந்த காலகட்டத்துல ஒரே ஒரு பேட்ரோலிங் வண்டியை மட்டும் குறுக்க போய் நிறுத்துச்சு ரஷ்யா. இதை தாண்டி தான் போகணும், அவர்களை கைது செய்யணும், இல்லை கொல்லணும், இல்லை கைகலப்பில் ஈடுபடணும், என்னமோ ஒன்று ரஷ்ய வீரர்களை நோக்கி பண்ணணும் அப்படிங்கிறக்காக துருக்கி அதே பகுதிகளில் முகாமிட்டு திரும்பி போச்சு. அதே மாதிரி உக்ரைன் யுத்தத்துக்கு முன்னாடி பெரிய அளவில் நான் பஃபர் ஜோனை உருவாக்குறேன் அப்படின்னு சிரிய படைகள் கிளம்பி வந்தார்கள். ஆனால் ரஷ்ய படைகள் கொஞ்சம் கூட யோசிக்கலை. ஒரு பெரும் தாக்குதல், துருக்கியோட ஒட்டுமொத்த கான்வாயையும் செதறடிச்சார்கள். செதறடிச்சுட்டு அதுக்குள்ள தடை செய்யப்பட்ட இயக்கங்களோட கான்வாய்கள் இருந்துச்சு. நாங்க அவங்கள தான் குறி வச்சோம். கூட பக்கத்துல செதறின ஆட்கள்லாம் எங்களுக்கு தெரியாது, கணக்கும் கிடையாது. உண்மையை சொல்லப்போனா தீவிரவாதிகளோட உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு பதில் கேள்வி கேட்டுச்சு. துருக்கி எர்டோகன் வாய்க்கிலேயே பேசுவார் பல விஷயங்கள்ல. ஆனா இந்த ரெண்டு சம்பவத்திலையும் உள்ளூர்லையும் சரி வெளியூர்லையும் சரி வாயே திறக்கல. திறந்தா அவருக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிட்டார். இந்த மாதிரி ரஷ்யா எப்பெல்லாம் பிஸியா இருக்கோ அப்பெல்லாம் சிரியாவுக்குள்ள எப்படியாச்சும் ஒரு மைலேஜ் எடுக்கணும் அப்படின்னு துடிச்ச ஆட்கள் ஒரு டசன் இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்ப எதுக்கு பத்த வச்சார்கள் அப்படின்னா, ரொம்ப தெளிவா ஒரு பக்கம் ஹிஸ்புல்லாவோட அமைதி ஒப்பந்தம், இந்த பக்கம் வேட்டையாடலாம் அப்படிங்கிற ஒண்ணு. இன்னொன்னு ஈரான் இந்த பக்கம் இருக்கு, ஈரானையும் வேட்டையாடலாம். ரெண்டாவது புதுசா ஒரு வார் ஜோனை உருவாக்கலாம். இந்த மூணையும் குறி வச்சு நகர்த்தும் போது ரஷ்யா இதுல மைலேஜ் எடுக்க ஆட்டோமேட்டிக்கா குதிச்சுங்கிறலாம் விரிவா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்ப ரஷ்ய படைகள் துருக்கிக்குள்ளேயும் சம்பவம் செய்து உக்ரைனுக்குள்ளேயும் சம்பவம் செய்து ரெண்டையும் ஒரே காலகட்டங்கள்ல செய்யும் போது ரஷ்யாவுக்கு ஒரு பெரும் மைலேஜ் உருவாகிக்கிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் தொடங்கி வைக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா அன்னை அமெரிக்கா தான். குறிப்பா பைடன் நிர்வாகம் தான். போற போக்குல ரஷ்யாவை தூக்கி கோபுரத்துல உட்கார வச்சுதான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள கங்கணம் கட்டிக்கிட்டாரோ என்னமோ, அதுபடி நடக்குது. உதாரணமா இப்போ ஒரு பெரிய அளவுல திடீர்னு ALEPPO நகரத்தை முற்றுகையிட்டார்கள். அதை நோக்கி முன்னேறினார்கள். சிரிய படைகள் பின்வாங்குச்சு, மீண்டும் அடிச்சிச்சு. இப்ப களம் எப்படி இருக்கு அப்படின்னா, டமாஸ்கஸ்லேயே புரட்சி வெடிக்குது தெரியுமா அப்படின்னு சொன்னாலும் முக்கியமான தளபதி, அதாவது இந்த சைடு முக்கியமான தளபதி அப்படின்னு பார்த்தா அல் ஜுலானி, ஹயாத் அல் ஷாம் இயக்கத்தோட தலைவர். பெரிய அளவுல இவர் தான் அங்க ஹெவி வெயிட். அவர் இந்த தாக்குதல்ல பலி, அதாவது ரஷ்யாவோட வான்வழி தாக்குதல்ல பலி. இன்னமும் பல நபர்கள் உறுதி செய்யல. இருந்தாலும் சிரியா சார்ந்த ஆக்டிவா இயங்கக்கூடிய ஏஜென்சிகள் எல்லாருமே இந்த ரிப்போர்ட்டை சொல்றார்கள். அல் ஜுலானி ரஷ்ய படைகள் டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருச்சு அப்படிங்கிறது. இது ஒரு பெரும் வெற்றி தான். அல் பஷாருக்கு இது ஒரு பெரும் வெற்றி. காரணம், முக்கியமான தலை அவுட்டு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த இயக்கத்தோட நடவடிக்கை அப்படிங்கிறது எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் க துண்டிச்சு எரியப்படும். மீதி பத்து சதவீதம் உயிரோட்டத்தோட இருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேர் நின்று கத்துறதுக்கு சமம் தான். அப்படி பார்க்கும்போது ALEPPO நகரத்தோட முற்றுகை பெரிய அளவு முன்னேறணும். இந்த பூராமே ஒரு அழிவை நோக்கி போனதுதான் மிச்சம் அப்படின்னு சிம்பிளா எழுதிட்டு போயிடலாம். இப்ப சிரிய தாக்குதல்ல ரஷ்யா ஒரு மைலேஜ் எடுத்துருச்சு. ஏன் அப்படின்னா, படார்னு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் போனாங்க, குண்டு போட்டாங்க, முக்கிய ஆட்களுக்கு டிக்கெட் கழிச்சு கொடுத்தாங்க, திரும்பி வந்து அல் பஷார் கவர்மெண்ட்டை காப்பாத்திட்டாங்களே அப்படிங்கிற பேரு ரஷ்யாவுக்கு பலமா வந்துருச்சு. இப்ப அண்ணன் அமெரிக்கா டிஸ்டர்ப் பண்ணணுமே அப்படின்னு கேட்டா, இப்ப அங்க நிர்வாகம் ட்ரம்ப் கிட்ட இருக்கா பைடன்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டா ரெண்டு பயல்கள்ட்டையும் இல்லை. ட்ரம்ப் நிர்வாகத்தை செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பைடன் நிர்வாகத்துல இருந்து விலகிட்டு இருக்காரு. இப்படி ஒரு பழசு போய் புதுசு வருது அப்படிங்கிற நெருக்கமான நிகழ்வுகளை உட்கார்ந்துருக்கனால இம்மீடியட்டா அடுத்தடுத்த ரியாக்ஷனுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படிலாம் வெள்ளை மாளிகை இயலாத காலகட்டம் இது. அதனால இதுக்கு அவர்கள் என்ன செய்ய போறார்கள்னு தெரியல. ஒன்றும் செய்யலைங்கிறது இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் கோ. ஆனா ட்ரம்ப்போட சம்பவங்கள் அப்படிங்கிறது சிரியாவை ஃபோக்கஸ் பண்ணிலாம் கிடையாது. அவரோட ஃபோக்கஸ் எல்லாமே எங்க இருந்துச்சு அப்படின்னா Israel, Lebanon, Israel, Gaza, Israel, Iran மறைமுகமா இருக்கு. அதை வெடிக்க வைக்கணுமா இல்லை அணைக்க போறாரான்னு தெரியல, வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இதை தாண்டி பெரிய அளவு ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ரஷ்யா உக்ரைன் தான். இதுல உக்ரைனுக்கு செலவு பண்றது பூராமே தண்ட செலவு அப்படிங்கிறத ஆழமா நம்பக்கூடிய நபர். அதனால வந்த உடனே பட்டுன்னு ஆஃப் பண்ணிடுவார். அப்படி ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி அவர் ஒவ்வொன்னா செய்யறாரு. உதாரணத்துக்கு பிரிக்ஸ்ல உள்ள நாடுகளை எதிர்ப்பேன், சீனாவை போதைப் பொருள் நாடுன்னு அறிவிச்சது, கனடாவுக்கு வரியை போடுவேன்னு சொன்னது, ஒவ்வொன்னா டிக் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டா ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அவருக்கே உள்ள ஸ்டைல்ல. காரணம் என்ன அப்படின்னா, டாலரே ஏத்தேன்னா எங்க மார்க்கெட்டை மறந்துடு பாத்துக்க அப்படின்னு சொல்லி அவருக்கே உண்டான ஸ்டைல்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப அவருக்கே உண்டான ஸ்டைல்ல உக்ரைனுக்குள்ளேயே இறங்கி அடிக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த நேட்டோல இணையங்கிறத முதல்ல மறந்துரு, அதை பத்தி பேசாத. அதாவது உக்ரைன் ஜெலன்ஸ்கி பேசுறதுக்கு அது தகுதியும் இல்லை, வேலையும் கிடையாது, நீ போடா காமெடி பயலேன்ட்டாரு. நேட்டோல உள்ள மெம்பர்கள் ஒருத்தனும் வாயை திறக்காத அப்படின்ட்டாரு. மீறி திறந்தா என்ன ஆகும்? ஐரோப்பிய தலைவர்களுக்கு குசும்புக்கு குறைச்சல் இல்லை. பதிலுக்கு அதெல்லாம் சொல்ல நீ யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, கேட்டுக்க நான் இல்லை அப்படின்னு சொல்லி நீட்டா எக்ஸிட் ஆகிறதுக்கு ஒரு ரூட்டாவே எடுத்துக்குவார். அந்த அளவுக்கு மனுஷன் நேட்டோ மேல ஒரு கடுப்புல இருக்காரு. ஒண்ணு வெளியில வருவார், இல்ல அப்படின்னா நிதியை குறைப்பார். அது என்ன, நானே முக்காவாசிக்கு மேல போடுறேன், நீ எல்லாம் கொஞ்சூடு போட்டுட்டு ஆனா முழு நேரமா நேட்டோவை வச்சே மைலேஜ் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற வச்சு செய்ய ஆரம்பிச்சிருவாரு.
தாங்குமா அப்படின்னு கேட்டா தாங்காது. அதனால வாயை திறக்க மாட்டார்கள். அப்ப உறுதியா மெம்பர்ஷிப்பை தூக்கி வெளியில வச்சுட்டாரு ட்ரம்ப். அப்ப பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது மெம்பர்ஷிப்பை வச்சு பேச முடியாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா பிடிக்கப்பட்ட இடங்கள் தான். அந்த பிடிக்கப்பட்ட இடங்கள்ல ரஷ்யா நான்கு பிராந்தியங்கள் அசைச்சு கொடுக்க முடியாது. அதுக்கடுத்து கிரியேட் பண்ண பஃபர் ஜோன்ல கொஞ்சோடு விட்டு தரேன், பாதிக்கு பாதி விட்டு தரேன் அப்படின்றுச்சு. அப்ப அதை நோக்கி கையெழுத்து போட்டு ஜெலன்ஸ்கி வெளில போகணும் அப்படிங்கிறதான். இப்படி இந்த சம்பவம் இந்த சைடு நடக்குது. இந்த ரெண்டு சம்பவத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா சமகாலங்கள்ல ரெண்டு இடத்துலையும் ரஷ்யா பெரிய அளவு மைலேஜ் எடுக்குது. அதே சமயம் ஐரோப்பாவை ரஷ்யாவும் கதற விடுது, அண்ணன் ட்ரம்ப்பும் கதற விடுறாரு அப்படிங்கிறதான் இங்க யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.